சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் எல்லோரும் எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆல்ரெடி ரெடி ஆகிருப்பீங்க. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் படிக்காதீங்க, கொஞ்சம் கேஷுவலாக இருந்துக்கங்க. ஏன்னா நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு நைட்டு உட்காந்து படிச்சுக்கிட்டு, இது ஒன்றும் ஸ்கூல் எக்ஸாம் கிடையாது. அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துக்குங்க. ஸோ எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சிடணும். எல்லாம் நாளைக்கு காலையில் தான் பிளான் பண்ண போகிறேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்துடணும். ஸோ ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்கிற முக்கிய அறிவிப்புகள் என்னென்னலாம் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, தேர்வர்கள் கீழே குறிப்பிடப்பட, அதாவது பர்டிகுலராக என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா எக்ஸாமோட டைம் வந்து 9 மணிக்கு நினச்சிட்றாங்க. ஸோ இந்த டேப்லரை பாருங்கள், ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, 8:30க்கு 8:30 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஸோ நீங்கள் 8:30க்கே கரெக்டாக உள்ளே வந்துடணும். அதாவது 9 மணி வரைக்கும், அதாவது எக்ஸாம் டைம் வந்து 9 மணி வரைக்கும் இருக்குது, அதனால் 9 மணிக்கு உள்ளே வந்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணிடுறாங்க, கரெக்டாக 9 மணிக்கு பிளான் பண்ணி வராங்க. அப்படி பண்ணவே கூடாது. அது அவங்க விருப்பம் இருந்தால் தான் 9 மணிக்கு உங்களை உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஒருவேளை சிலருக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் கரெக்டாக 9 மணிக்கு வந்திருப்பீங்க, ஆனால் என்ன பண்ணிடுவாங்க, அவங்க கேட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நான் நிறைய நியூஸ் பேப்பர்லாம் பார்த்தேன், நியூஸ்லேயே பார்த்தேன், நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க என்னென்னா, நான் வந்து 9 மணிக்கே வந்துட்டேன், ஆனாலும் கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, என்னை உள்ளே அலோவ் பண்ணல, 3 வருஷம் எனக்கு வேஸ்ட் ஆகிட்டு அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நம்ம எல்லாருமே கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இல்லையா? நம்ம ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டியது என்னது, டைமிங் தான். அதனால் 8:30க்கே என்ன பண்ணிடுங்க, உள்ளே போயிருங்க. 8:30க்கு முன்னாடியே போயிருங்க. போனீங்கன்னா தான் கரெக்டாக 8:30க்கு உள்ளே போய் நீங்கள் எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உள்ளே நுழைஞ்சதும் நீங்கள் ஃபஸ்ட்டு தேட வேண்டியது என்னென்னா, ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ரெஸ்ட் ரூம் போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஆஃபீஸுக்கும் ரெஸ்ட் ரூமுக்கும் பக்கமானு பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் உங்கள் பெஞ்சு எப்படி இருக்குது, இப்போ நிறைய பேர் பார்த்துருக்கேன், எக்ஸாம் செல்குள்ளே போயிட்டு வெளியில் நின்றுட்டுருப்பாங்க. அந்த டைமில் முடிஞ்சால் உள்ளே போயிட்டு உங்கள் டெஸ்க்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு பாருங்கள், உட்காந்து எழுத கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் என்ன பண்ணும், எக்ஸாமை மெயின் ரோல் பண்ணுமே நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா போயிட்டு அங்கே இப்படி கேஷுவலாக உலாத்திட்டு இருக்கிறதுக்கு பதிலாக உங்கள் எக்ஸாம் ஹால்குள்ளே போய் பாருங்கள், பெஞ்செலாம் எப்படி இருக்குன்னு முதல்ல செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே என்னது, நீங்கள் 8:30க்கு போனால் தான் பண்ண முடியும். கரெக்டாக 9 மணிக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே போயிட்டு அந்த பதட்டத்தில் நீங்கள் தடபுட தடபுடன்னு ஆகிட்டுருக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்க, 8 மணிக்கே போயிருங்க, சரிங்களா? இப்போ ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள், முக்கியமான விஷயம். நிறைய பேர் காலையில் தான் ஹால் டிக்கெட் எடுக்க போகிறேன்னு சொல்லுவீங்க. அப்படிலாம் இருக்கவே கூடாது. இப்போவுமே போய் ஹால் டிக்கெட் எடுத்துருங்க. சொல்லப்போனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்து வச்சுருக்கணும். இப்போ உங்ககிட்ட எல்லாம் ரெடியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு ஹால் டிக்கெட் தான். ஹால் டிக்கெட்டை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ஹால் டிக்கெட் ப்ளஸ் உங்ககிட்ட ஒரு வேளை டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை பாஸ்போர்ட் இருந்தால் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுங்கள், ஆதார் கார்டு எல்லாத்தையும் இருக்கும். ஸோ அதை கையில் வச்சுக்கோங்க. அது மட்டும் ஒரிஜினல் மட்டும் சிலர் வச்சுட்டு வந்திருப்பாங்க, ஜெராக்ஸ் இருக்காது. ஜெராக்ஸை கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா எதுக்கு ஜெராக்ஸ்ன்னு சொல்லிடுறேன். இப்போ திடீர்னு ஒரு வேளை நீங்கள் ஹால்குள்ளே போய் உட்காந்துட்டீங்க, உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, OMR தராங்க. அதில் வந்து உங்கள் ஃபோட்டோ வந்து தெளிவாக இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு ஒயிட் பேப்பரில் உங்கள் ஃபோட்டோவை ஒட்டி உங்கள் அட்ரஸ்ஸு, உங்கள் பேர், உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் எல்லாத்தையும் எழுதி அதோட உங்கள் ஆதார் கார்டையும் பின் பண்ணி என்ன பண்ணணும், கொடுக்க வேண்டியது இருக்கும். அந்த டைமில் ஆதார் கார்டை ஜெராக்ஸ் எடுக்க வெளில ஓடுவீங்களா? எது வேணாலும் நடக்கலாம் இல்லையா? OMRல ஒரு வேளை உங்கள் ஃபோட்டோ தெளிவில்லாமல் கூட இருக்கலாம். ஸோ அதுக்கும் என்ன பண்ணிடணும், ரெடியாக வந்துக்கணும். அதனால் ஆதார் கார்டு ஒரிஜினல் தூக்கிட்டு வராதிங்க, ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க கையிலேயே, சரிங்களா? அது கண்டிப்பாக யூஸ் ஆகும். எல்லா நேரமும் கரெக்டாக இருக்காது. நீங்கள் சொல்லுவீங்க, ப்ரோ அப்போல்லாம் நடக்காது ப்ரோ அப்படிம்பீங்க, நடக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர்டாக வந்துடுங்க. சரி, இப்போ அடுத்து என்ன பண்ணுவீங்க? இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்க, ஹால் டிக்கெட்டை கையில் வச்சுக்க போகிறீங்க. அடுத்து நான் சொன்ன மாதிரி என்ன பண்ண போகிறீங்க, ஆதார் கார்டு இல்லை ஏதாவது ஒரு ஜெராக்ஸ் வச்சுக்க போகிறீங்க. சரி, இப்போ அடுத்த பாயிண்ட் பாருங்கள். ஆனால் பாருங்கள், தேர்வு கூட அனுமதி சீட்டில் தேர்வரின் புகைப்படம் அச்சிடப்படவில்லை அல்லது தெளிவாக இல்லை அல்லது தேர்வர் தோற்றத்துடன் பொருந்தவில்லை என்றால் தேர்வர் தன்னுடைய கடவுச்சீட்டு அளவிலான, அதான் நான் சொன்னது தான் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஒரு ஒயிட் பேப்பர் கையில் வச்சுக்கோங்க, ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது என்னது, ஹால் டிக்கெட்டு, அதுக்கப்புறம் உங்கள் ஆதார் கார்டு, ஒரு ஒயிட் பேப்பரு, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது எல்லாமே உங்கள் கையில் இருக்கணும். ஏன்னா எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதெல்லாம் கையில் வச்சுட்டு தான் என்ன பண்ணணும், நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ளேயே நுழையணும். நான் சொன்ன அந்த மூணாவது பாயிண்ட் தான் இது. ஏன்னா ஃபோட்டோ வந்து எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக இருக்கிறதுனால கரெக்டாக இருக்காது, சில நேரம் மிஸ் ஆகிருக்கும், வேறு ஒருத்தரோட ஃபோட்டோ வந்திருக்கும். அப்போ நீங்கள் அதுக்கெல்லாம் ரெடியாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் பெஞ்சு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உள்ளே போயிட்டு அந்த 8:30க்கெலாம் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா உங்கள் பெஞ்சை கரெக்டாக போயிட்டு அதில் உங்கள் ஃபோட்டோ கரெக்டாக ஒட்டியிருக்காங்களா அதை பார்த்து அந்த நம்பர்லாம் செக் பண்ணிவிட்டு கரெக்டாக உட்காருங்க. ஏன்னா போனதில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு அக்கா நான் பார்த்தேன் என் பக்கத்தில், அவங்க என்ன பண்ணாங்க, எக்ஸாம் ஹாலுக்குள்ளே வந்துட்டாங்க. வந்து வேற ஒருத்தர் நம்பரில் உட்காந்துருந்தாங்க. கடைசி எக்ஸாம் அந்த ஹால் டிக்கெட் கொடுக்கும்போது பார்த்துட்டு அப்புறம் வெளியில எழுந்துச்சு ஓடிட்டு இருந்தாங்க. ஓடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அவங்க அந்த மென்டாலிட்டி போயிடும். நீங்கள் நல்லா படிச்சுட்டு வந்திருப்பீங்க, இந்த கடைசி நேரம் பதட்டம் என்ன ஆகும்னா உங்களை பாதி மறக்க வச்சிரும். ஸோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. முன்னாடியே நீங்கள் வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் பொறுமையாக செக் பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரில் உங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு செக் பண்ண தானே போகிறீங்க. ஸோ பொறுமையாக செக் பண்ணி எல்லாத்தையும் என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? சரி, அடுத்த பாயிண்ட் பாருங்கள்.
இது ரொம்ப முக்கியங்களா நான் பார்த்துருக்கேன். ஃபோன் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஃபோனை பாக்கெட்டில் வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம் ஹால்குள்ளே போயிடுவாங்க. அது எல்லா நேரமும் பிரச்சனை வராது. ஏன்னா சிலர் கண்டுக்க மாட்டாங்க. சரி ஃபோன் தானே பாக்கெட்டில் தானே இருக்குது அப்படின்னு நினச்சிருவாங்க. சில சைக்கோஸ் வருவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன பாக்கெட்டில் ஃபோனு, வெளில போ வெளில போ அப்படின்னு வெளில அனுப்பி விட்ருவாங்க. உங்களுக்கு 3 வருஷம் 4 வருஷம் என்ன பண்ணலாம், பேன் பண்ணுற அளவு கூட கவர்மெண்ட்டுக்கு உரிமை இருக்குது. அதனால் ஃபோன்லாம் முடிஞ்ச அளவு வேணும் தான். ஒரு பேக் வச்சுக்கோங்க. அந்த பேக்கில் ஃபோனை வச்சு வெளியில் எங்கேயாவது செட்டில் ஒரு இடத்துல வச்சுருங்க. சரிங்களா? அப்படி வச்சா மட்டும்தான் என்ன பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவோம், ஃபோனை அதை பார்த்துக்கணும். ஃப்ரெண்டாக வந்தீங்கன்னா ஒரு பேக் வச்சு எல்லா ஃபோனையும் அந்த பேக்கில் வச்சு பண்ணிடுங்க இல்லையா? ஏன்னா ஃபோனை வந்து எக்ஸாம் ஹால்குள்ளே கொண்டு போகக்கூடாது, அது அஃபென்ஸ். அப்படி நீங்கள் கொண்டு போனீங்கன்னா 3லேருந்து 4 வருஷம் வரைக்கும் என்ன பண்ண முடியும், உங்களை அவங்க நிறுத்த முடியும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணால் தான் நீங்கள் உங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ அடுத்துங்க, எக்ஸாம் ஆரம்பிக்கிற டைமில் தான், எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட என்ன பண்ணிடுவாங்க, கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவாங்க. கொஸ்டின் பேப்பர் கொடுத்து என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், கொஸ்டின் பேப்பர் வாங்கினதுமே டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, உள்ள அந்த இதை ஓப்பன் பண்ணி டக்குன்னு திருப்ப ஆரம்பிச்சிருவாங்க. திருப்பி எல்லா ஆன்சர்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க. அதை பண்ணவே கூடாது. அது பெரிய ஃபஸ்ட்டு கொஸ்டின் பேப்பர் கையில் வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் நம்பர்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள், பேஜ் நம்பர் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ஒவ்வொரு பேஜ் நம்பராக ஸ்வைப் பண்ணி பாருங்கள், ஸ்பீடாக திருப்பி பாருங்கள். பார்த்துட்டு அது மட்டும் இல்லாமல் அதில் நம்பர் கரெக்டாக போட்டிருக்காங்களா, 1 2 3 கரெக்டாக இருக்கா. திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ 3வது கொஸ்டின் இருக்காது, இல்லாமல் 4வது கொஸ்டின் பிரிண்ட் ஆயிருக்கும். நீங்கள் அந்த இதில் ஓஎம்ஆரில் குறிச்சிட்டு வருவீங்க, 3வது கொஸ்டின் குறிக்காமல் விட்டுட்டு நான் அந்த 3வது கொஸ்டின் குறிக்க வேண்டிய இடத்துல 4வது கொஸ்டின் குறிச்சிருவீங்க. ஸோ அதை நீங்கள் நல்லா முதல்ல செக் பண்ணிடணும். அந்த வரிசையாக 200 நம்பர் வரைக்கும் கரெக்டாக இருக்கா, பேஜ் நம்பர்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்களா, ஸோ எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், ஓஎம்ஆரில் உங்கள் சரி கொஸ்டின் பேப்பரில் உங்கள் இதை எழுதுங்க. அந்த கொஸ்டின் பேப்பர் நம்பர் தூக்கி ஓஎம்ஆரில் எழுதும்போது 1க்கு 3 மட்டும் நல்லா பார்த்துக்குங்க, கொஸ்டின் பேப்பர் கரெக்டாக இருக்கான்ட்டு. இதெல்லாம் கவர்மெண்ட் சைட்லேருந்து வர மிஸ்டேக்கு, இது நம்ம தலையில் கட்டிடுவாங்க. நீங்கள் ஒருவேளை அந்த நம்பர் எழுதிட்டீங்கன்னா அந்த மிஸ்டேக் நம்ம தலையில் விழுந்த மாதிரி தான். நம்ம அதுக்கப்புறம் அதுக்கு போட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்கணும். அந்த 15 நிமிஷங்கிறது கொஸ்டின் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது, 3 மணி நேரம் டைம் இருக்குது, அதில் தாராளமாக கொஸ்டின் போடலாம். அதனால் அவசரப்படாமல் என்கிட்ட கொஸ்டின் கொடுத்துட்டாங்க அதனால் நான் கொஸ்டின் போட போகிறேன் அப்படின்னு பாயாதீங்க. பொறுமையாக எடுத்து எல்லாத்தையும் பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும், ஒரு சின்ன நாலேஜ் மாதிரி கிடைக்கும். சரிங்களா? சரி, இப்போ அடுத்தது பாருங்கள். அப்படியா, அதையும் தாண்டி ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் பிரச்சனை என்ன பண்ணிடுங்க, முன்னாடியே அவர்கிட்ட கொடுத்து அந்த கொஸ்டின் பேப்பரை மாற்றிடுங்க. ஏன்னா வேறு யாராவது கண்டிப்பாக பாதி பேர் வரமாட்டாங்களே. ஏன்னா குரூப் 4ஓட அஃபென்ஸு எல்லார் மைண்ட்லேயும் இருக்கும். பாதி பேர் எக்ஸாம் எழுதே வரமாட்டான். ஸோ அந்த கொஸ்டின் பேப்பரை மாற்றிக்கலாம், மாற்றி வச்சு நீங்கள் எழுத ஆரம்பிச்சிடலாம். இல்லை நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்பரை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய பிரச்சனையாயிரும். நல்லா பார்த்துக்குங்க, பொறுமையாக எழுதுனா போதும். 3 மணி நேரம் டைம் இருக்குது. சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, எக்ஸாம் எழுதி முடிச்சாச்சு, இந்த ஸ்கூல் நம்ம காலேஜ் நினப்பு, காலேஜ் உள்ளே வந்ததுமே எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் எப்போ நான் கிளம்புறேன்ப்பா கிளம்புறேன் அந்த மாதிரி அந்த மைண்ட் செட்டை விட்டுருங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸர் எக்ஸாம் எழுத வந்திருக்கீங்க, எக்ஸாம் டைம் முடிஞ்சால் தான் வெளில போக முடியும். அதுக்கு முன்னாடி வெளில போகணும்னு சொல்லி கேட்கக்கூடாது. சரிங்களா? முடிஞ்சளவு அங்கேயே உட்காந்துக்குங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று வேறு என்ன, இப்போ நீங்கள் உள்ளே போக போகிறீங்க, நல்லா எடுத்துகிட்டு வர போகிறீங்க, ஃபஸ்ட்டு ஹால் டிக்கெட் கொண்டு வர போகிறீங்க, உங்கள் ஃபோட்டோ வச்சுக்க போகிறீங்க, ஒயிட் பேப்பர் ஒன்று வச்சுக்க போகிறீங்க. அதை தவிர்த்து இன்னொரு பேலன்ஸாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வச்சுக்க போகிறீங்க. இதெல்லாம் வச்சுட்டு பால் பாயிண்ட் பேனா வேணும். அதில் பால் முனை பேனா, அதாவது பந்து முனை பேனான்னு சொல்லுவாங்க, அந்த பேனா தான் வேணும். ஸோ அதாவது நீங்கள் பாட்டுக்கு ப்ளூ பேனாலாம் நான் போன தடவை பார்த்தேன்ப்பா, நிறைய பேர் டிக் அடிச்சுட்டு இருந்தாங்க. டிக்கெல்லாம் அடிக்கவே கூடாது. அந்த வட்டம் ஃபுல்லாக ஷேட் பண்ணணும், சரிங்களா? டிக் அடிக்கிறது, அதுக்கப்புறம் எக்ஸ் போடுவாங்க சிலர், பார்த்துருக்கேன். ஸோ எக்ஸ் போடுறது எல்லாம் பண்ணக்கூடாது. இன்னும் சிலர் நான் பார்த்துருக்கேன், என்னென்னா அந்த ஓஎம்ஆரோட கார்னரில் குறித்து வச்சுருவாங்க. ஏதாவது ஒரு கொஷின் வந்து தெரியல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அதை பாயிண்ட் வச்சுட்டு கடைசியாக போகும்போது ஓஎம்ஆரில் பார்த்துக்கலாம். ஓஎம்ஆரில் அந்த டாட்டை தவிர நீங்கள் வேறு எதுவுமே பண்ணக்கூடாது. அந்த அந்த மார்க் பண்ணுறதை தவிர்த்து ஒரு சின்ன புள்ளி கூட வைக்கக்கூடாது, சரிங்களா? அதை நல்லா பார்த்துக்கணும், முக்கியமானது. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பகுதி ரெண்டுன்னு ஒரு இடம் இருக்கும். அதாவது ஓஎம்ஆரோட பேக் சைடு, ஓஎம்ஆரோட பேக் சைடு திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் அதில் ஒரு நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை பொறுமையாக படிச்சுட்டு அந்த பாக்ஸில் உங்கள் சைனை போட்டுடணும். அதுக்கப்புறம் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பினீங்கன்னா உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டை எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் வைக்கணும். ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுட்டு பண்ணணும், சரிங்களா? ஏன்னா சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்துல கையெழுத்து போட்டுருவாங்க. அந்த மாதிரி பண்ணிவிட்டு ஓஎம்ஆரில் ஒயிட்னர் போட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க. ஒயிட்னர் போடுற சமாச்சாரமே இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவு என்ன பண்ணணும், பர்ஃபெக்டாக பண்ணிடணும். ஏன்னா நம்மளாம் யார், ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பிரன்ட்ஸ் இல்லையா? நம்ம ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆக போகிறவங்க. ஸோ அதுக்கேற்றாப்புல நம்ம நாலேஜ் வளர்த்துக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணிடுவோம், அங்கே போயிட்டு நீங்கள் முழிச்சிட்டு இருப்பீங்க, என்னடா வரமாட்டேங்குதே அப்படின்னு தோணிட்டு இருக்கும். அந்த மாதிரி சமாச்சாரமே இருக்கக்கூடாது. தெளிவாக எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து நீங்கள் ஒருவேளை ஹேண்டிகேப்டாக இருக்கீங்க, நடக்க முடியாதவங்க, உடல் ஊனமுற்றவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர்மெண்ட் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரம் கொடுக்கும், சரிங்களா? அதை முடிஞ்சால் கேட்டு வாங்கிக்கிங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா 1 மணி நேரம் கவர்மெண்ட் சைட்லேருந்து கிடைக்கும். நமக்கெல்லாம் 3 மணி நேரம்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா 1 மணி நேரம் 4 மணி நேரமாக கிடைக்கும். அதையும் அவங்க அறிக்கையிலே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை என்ன பண்ணிடுங்க, மறக்காமல் தோணுச்சுன்னா வாங்கிக்கோங்க. இல்லை முடிச்சிட்டிங்கன்னா கொடுத்துட்டு போங்க. இல்லை சிலர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கட்டை விரல் வைக்கிறது சில ஹேண்டிகேப்ஸால் முடியாது. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணால் அவங்களுக்கு இது இருக்குது, எக்ஸப்ஷன் இருக்குது. அவங்க வைக்கவும் செய்யலாம், வைக்கவும் இருக்கலாம், சரிங்களா? இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாவது வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்கா? ஹலோ ஹலோ, ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இல்லை அவ்வளோதானா? இது எல்லா டவுட்டும் கிளியர் ஆகிட்டா? ஃபஸ்ட்டு இப்போ என்ன, இப்போவுமே இந்த நைட்டே, அதாவது இன்றைக்கி ஈவினிங்கே போய்ட்டு என்ன பண்ணிடணும், ஹால் டிக்கெட் எடுத்து வச்சிடணும், ஒயிட் பேப்பர் எடுத்து வச்சுக்கணும். அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று வேணும். அதுக்கப்புறம் ஒரு பந்துமுனை பேனா வேணும். ஸோ அந்த பேனாவும் எடுத்து வச்சுக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்க போகிறீங்க. நிறைய பேர் ஒரிஜினல் எடுத்து வச்சுருப்பீங்க, ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. திடீர்னு பிரச்சனை வந்துருச்சுன்னா ஜெராக்ஸ் வந்து உங்களை காப்பாற்றும். ஸோ அதை பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ண போகிறீங்க. 8:30க்கே போக போகிறீங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு. நான் உங்களுக்கு வந்து 9 மணிங்கிறது டைம் கிடையாது, 8:30 தான் டைமு. 8 மணிக்கே போயிடுறீங்க. போயிட்டு 8:30க்கு உள்ளே போகிறீங்க. போயிட்டு ஹால்லாம் செட் பண்ணுறீங்க. ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்க. ஸோ ஓகே பார்த்துடுறீங்க. அதுக்கப்புறம் ஹாலுக்கு வரீங்க. ஹால்லாம் ஓகேவா இருக்கான்னு பார்த்துடுறீங்க. ஸோ எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு உள்ளே போய் உட்காருறீங்க. உட்காரும்போது உங்கள் பெஞ்ச் ஆடுதா, உங்கள் டெஸ்க்கு சரியில்லையா, எல்லாத்தையும் செக் பண்ணிடுறீங்க. செக் பண்ணிட்டு அப்படியே வெளில வந்து கேஷுவலாக நிற்கிறீங்க. அவ்வளோதான். இதுதான் பண்ண போகிறீங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம். கொஸ்டின் பேப்பர் தர போகிறாங்க, டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் போட போகிறீங்க.
ரிசல்ட்டுன்னு எக்ஸாம் பாஸ் பண்ண போகிறீங்க, போஸ்டிங் வாங்க போகிறீங்க, அவ்வளோதான். இதுதான் சிம்பிளான டயக்ராமு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டாலே கன்ஃபார்ம். உங்களுக்கு அந்த டைமில் ஒரு ப்ரெஷருங்கிறது இருக்காது, எக்ஸாம் ப்ரெஷருங்கிறது இருக்காது. நிறைய பேர் வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, இந்த ப்ரிப்ரேஷன் இல்லாமல் என்ன பண்ணிடுவாங்க, அந்த ப்ரெஷரை தாங்க முடியாமல் விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி யாரும் விடக்கூடாது, எல்லோரும் பக்கா பிளானிங்கோடு பண்ணிடணும். சரியா? சரி, யாருக்காவது டவுட் இருக்கா? டவுட் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். லைவ் முடிச்சுக்கலாமா? யாருக்கு எந்த டவுட் இல்லைல்ல? ஹலோ, யாருக்காவது டவுட் இருக்கா? டவுட் இருந்தால் கேளுங்க. எக்ஸாம் அதாவது நம்ம எல்லாருமே TNPSC aspirant தான், எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. முக்கியமாக ஒன்று என்னென்னா, நிறைய பேர் வந்து இந்த பேனால் இந்த இது பண்ணுறதுலாம் பண்ணக்கூடாது. கரெக்டாக என்ன பண்ணிடணும், அவங்க கொடுத்துருக்கிற மாதிரியே மார்க் பண்ணிடணும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய என்னென்னா, அந்த கொஷின் பேப்பர் கொடுத்ததும் அதுக்கு பேக் சைடில் இருக்கும் ஒரு அறிவுறுத்தல் மாதிரி இருக்கும், அதை ஃபுல்லாத்தையும் படிங்க. படிச்சுட்டு அதில் என்னென்ன கொடுத்துருக்கு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருக்கும்போது தான் இந்த மாதிரி தப்பு வரும். ஒருத்தர் நான் பார்த்துருந்தேன், எல்லாத்துக்கும் டிக் அடிச்சிருந்தார். டிக் அடித்தாலும் ஆன்சர் வராது. சரி, நமக்கு வந்து ரிசல்ட் வரவே வராது. சரிங்களா? ஏன்னா ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு பண்ணிடக்கூடாது. சரியா? ஓகே, ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. 10 பேர் லைவில் இருக்கீங்க, கண்டிப்பாக கேளுங்க. ஏன்னா இப்போவுமே கொஷின் பேப்பர் எல்லோரும் போய் எடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் எடுத்திருக்கீங்க? நான் இல்லை ப்ரோ, நான் இன்னும் கொஷின் பேப்பர் எடுக்கல ப்ரோ அப்படிங்கிறவங்களாம் சொல்லுங்கள். கொஷின் பேப்பர் எடுக்காதவங்க உடனே போய் கொஷின் பேப்பர் எடுங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா காலையில் சிலர் பேனா வாங்கியிருக்க மாட்டாங்க, நைட்டோட நைட்டாக போய் பேனா வாங்கி கையில் வச்சுக்கிங்க. நாளைக்கு காலையில் எதுவுமே வாங்க போகிற மாதிரி இருக்கக்கூடாது. 7 இப்போ ரொம்ப தூரத்துக்கு போகிறவங்களா இருந்தால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிருங்க இல்லையா? இப்போ ரொம்ப ரொம்ப டிஸ்டன்ஸ் வச்சுருக்க மாட்டாங்க. ஒருவேளை ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருந்தால் அதுக்கேற்றாப்புல செட் பண்ணி என்ன பண்ணிடுங்க, சீக்கிரமாகவே கிளம்பிருங்க. சரியா? யாராவது டவுட் இருந்தால் கேளுங்க. சரி, லைவ் முடிச்சுக்கலாமா? கேட்குதா? ஹலோ, கேட்குதா? ஸோ யாருக்கா டவுட் இருந்தால் கேளுங்க. இதான்ப்பா எக்ஸாமு, இவ்வளோ தான், சிம்பிளாக போகிறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க. ஸோ இன்னும் நான் சொல்லணும்னு நினச்சேன், நம்ம சேனலில் வந்து பிசி எக்ஸாம் இப்போ அடுத்து வரப்போகுது இல்லை, அதுக்கப்புறம் எஸ்ஏ எக்ஸாமுக்கும் போட்டாங்க. ஸோ எல்லா எக்ஸாமுக்கும் நம்ம வரிசையாக ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கொடுக்க போகிறோம். ஸோ அடுத்து ஃபஸ்ட்டு வந்து பிசி எக்ஸாம் தான் கொடுக்க போகிறோம். ஒரு 5 டெஸ்ட்டுங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். வீக்லி ஒன்ஸ் இருக்கும், 17 கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுவும் சிலபஸும் நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் அதை மட்டும் படிச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். சொல்லப்போனால் எங்கள் கொஸ்டின் நீங்கள் நிறைய போட்டாலே என்ன பண்ணிடலாம், நல்லா அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ என்ன பண்ணிடுங்க, பிசி எக்ஸாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க எங்கள் டெலிகிராம் லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணால் தான் எங்களுக்கு தெரியும் எவ்வளோ பேர் பிசி எக்ஸாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கன்ட்டு. நீங்கள் டெலிகிராமில் போயிட்டு திங்கிங் போலீஸ் திங்கிங்னு அடித்தாலே வந்துடும். ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ இல்லை எனக்கு டெலிகிராம் லிங்க் வேணும்னு கேட்குறவங்க ஏதாவது ஒரு இதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் டெலிகிராம் லிங்க் வந்து உங்களுக்கு தரேன். சரி, ஓகே. வேறு ஏதாவது டவுட் இருக்கா? எக்ஸாம் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ஹலோ, கேட்குதா?
சரி, ஓகே, லைவ் முடிச்சுக்கலாமா? Okay, thank you guys.